உரைக்கின்றாய் நாரதா?
ஏன் அந்த தேவர்கள் மூவர் உனக்கு யாருமே மரியாதையே கிடைக்கவில்லை அம்மா.
என்ன பூலோகத்தில் பிறந்து விட்டேன் என்பதற்காக தேவர்கள் மூவர்கள் யாவரும் என்னை கண்டு நகைக்கிறார்களா?
ஆமா, என்ன காரணம் தெரியுமா அம்மா?
என்ன காரணம்?
நீங்க சக்தி இழந்து விட்டு எதற்காக அந்த ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்றால் உங்கள் சக்தியால் ஒரு சூரனை நீங்கள் படைக்க வேண்டும்.
நாரதா, நான் பூலோகத்தில் பிறந்து விட்டேன் என்ற காரணத்திற்காக தேவர்கள் மூவருமே உயர்ந்தவர்கள் என்று உரைக்கின்றார். இந்த சக்தியை அடிமைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். நான் இருப்பதையே மறந்து விட்டார்கள்.
ஆமா ஆமா
அப்படித்தானே? நான் இருப்பதை அவர் நினைவு கொள்ள வேண்டும். உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவர் என்று அவர்கள் வாயால் உரைக்க வேண்டும்.
தாயே, இந்த உலகத்தில் இந்த பெண்ணானவள் சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள் என்று நாட்டு மக்கள் பேச வேண்டும். அந்த தேவர் மூவர்களை பேச வேண்டும் என்றால் உங்கள் படைப்பால் ஒரு அரக்கனை படைக்க வேண்டும் நீங்கள்.
நாரதா, நீ உரைத்த பிரகாரம் இப்போது ஒரு அரக்கனை படைக்கின்றேன். எப்படி அவற்றை அரக்கன் தெரியுமா?
எப்படி?
மேல் மலையனூர் அங்காள பரமசிவ அவதரித்திருந்தேன் தெரியுமா?
ஆமா,
அப்போது வரும் பக்தர்கள் ஆடு கோழி பன்றி என்று சொல்லக்கூடிய அனைத்து உதிரங்களும் என் கபாலத்தில் பருகி கொண்டிருந்தேன்.
உத்தரவிட்டார்கள்.
உண்மைதான். அந்த கபாலத்தில் உதிரத்தை அனைத்தும் ஒன்றாக திரட்டி அந்த உதிரத்திலே இப்போது கபாலசூரன்.
கபாலசூரன்.
அசுரேந்திர நானே, அசுரேந்திர நானே, அசுரேந்திர நானே, அசுரேந்திர நானே, அசுரேந்திர நானே, அசுரேந்திர நானே, அசுரேந்திரன் நானே.
நகரம் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, அனாதையாக இந்த கானகத்தில் நான் தோன்றிருக்கிறேன்.
நான் என்ன படுத்தி ஏன் என்ன முடியல?
என்னை படைத்தது யார்? எனக்கு பெயர் வைத்தது யார்?
எனக்கு தெரியும்.
என்ன காரணம்? ஒன்றுமே புரியவில்லையே.
ஐயோ, என்ன போடு.
என்னை விழுங்க வேண்டும் என்று வந்து விட்டாயே, என்ன காரணத்தோட விழுங்க வருகிறாய்? என்ன காரணம்?
எனக்கு பசி எதிரிட்டு அருந்துவதற்கு உணவில்லை, தண்ணீர் இல்லை.
ஆமா.
ஆகையால் என் எதிரே நீ கிடைத்து விட்டார்களா, உன்னை உணவாக நினைத்து
என் உடம்புல ரத்தம் இல்லைன்னு விட்டுட்டா படுக்குது.
அர்ச்சனேந்திரா, உனக்கு ஊரில்லை, நாடு இல்லை, நகரம் இல்லை, உற்றார் இல்லை, பந்தம் இல்லை என்று எண்ணுகிறாயா? ஆகையால் எல்லோரும் விழுங்க வேண்டும் என்று செய்து விட்டாய். இதப்பா, நீ யார், எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியவே தெரியாது. நீ அந்த ஆதி சக்தியால் படைக்கப்பட்டவன், அந்த கபாலசூரன் என்பதை.
ஆதி சக்தியால் படைக்கப்பட்டவன். என் பெயர்
கபாலசூரன்.
வயிற்ற மரம் வச்சுக்கிட்டியப்பா. யாரால உள்ள போக
கபாலசூரா, உனக்கு நாடு கிடையாது, நகரம் கிடையாது, மக்கள் கிடையாது, தாய் கிடையாது, தந்தை கிடையாது. ஏன் என்னை யாருமே கிடையாது அடையாளம் நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? நீ அனாதை என்பதே கிடையாது. உன்னை யார், நீ யார் என்று தெரிய வேண்டும் என்றால் இதற்கெல்லாம் படைக்கும் கத்தாய் வழங்குவர் யார்? யார்?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன். அவரை பார்த்து சிறைபிடித்தால் நீ யார் என்று ரகசிய அர்த்தவற்றை புரிந்து கொள்வாய்.
ஆதி சக்தியானவன் இந்த பூவுலகிலே என்னை எதற்காக படைத்திருக்கிறான்?
ஆமா,
படைத்து விட்டான்.
ஆமா,
ஆனால் எதற்காக படைத்தான் என்பது யாருக்கும் தெரியவில்லை.
ஒருவருக்கு தெரியல.
அந்த விளக்கத்தை கேட்க வேண்டும் என்றால்
ஏன் எதற்காக படைத்தா தெரியும் இந்த கபாலசூரனை?
யா யா
தேவலோகத்தை விட்டு பூலோகம் வந்து விட்டால் அந்த அம்மன் வந்தவுடனே தேவர்கள் மூவர் எல்லா பத்திமார்களும் மறந்து விட்டார்கள்.
ஐயோ,
ஏய், இருக்கிறது காணி இருக்கிறது என்று தெரிந்துவிட்டார். ஆகையால் தான் உங்களை படைத்தார்கள்.
படைத்து விட்டான்.
ஆமா,
எதற்காக படைத்தான் என்பதை நான் அறிய வேண்டாம். படைக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கிறான் நான் அவனை சந்தித்தால், அவனை கேட்டால்,
ஆன்மீக தேவன் சந்தித்தால்
விளக்கம் யாரு?
தாயானவள் ஆதி சக்தியானவள் எதற்காக என்ன படைத்தாள் என்பதை ஒரு விளக்கம் சொல்வாளா?
ஆமா, கண்டிப்பாக செல்வார்.
சொல்லுவாளா?
சொல்லல.
சொல்லவில்லை என்றால் மீண்டும் இங்கே வருவான்.
நீ ஆத்திரப்படாதே, ஆத்திரத்தோடு இப்போதே செல். அந்த நான்கு மகனை சிறைப்பிடித்தால் அவனுக்கு யார் என்று தெரிந்து கொள்வார்.
அப்படியா?
ஆமா, சென்று வரட்டுமா?
ஓ,
இதெல்லாம் விட்டேன்.
அது
நான் போட்டு
அது
ஓ
அது ஒண்ணுதான் செய்யல, அது ஒண்ணுதான் செய்யல, அது ஒண்ணுதான் செய்யல. ஐயா,
ஓ
எனக்கு கடைசி வரையில் உறுதுணையாக இருக்க வேண்டும், காவலாக இருக்க வேண்டும், யாவலாக இருக்க வேண்டும்.
நானா இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன். என்னமே இங்க கூடாது. ஆமா, பசியத்தான் யாரில் போட்டு வைக்கட்டும்.
நான் உன்னை நீங்க மாட்டேன், காப்பாற்றுகிறேன்.
இல்ல முழுங்க மாட்டேன். காப்பாத்தியா? பரவாயில்ல பரவாயில்ல, காப்பாத்து. ஓ
இப்ப எங்கு செல்ல வேண்டும்?
ஆ தேவலோகம் திருமதான பார்க்கணும்.
அவனா அங்க தேவலோகத்தில் இருக்கிறான்.
அவன் தான் இருக்கிறான். எங்க இருப்பான் அவன்?
டேய், காவல்காரன், அவனை பேரு கெட்டிக்காரன்.
ஆமா, ம், நாட்டுக்கே காவலாமன் கட்டிக்காரன் அவன் தான்.
கெட்டிக்காரன். கெட்டிக்காரனா என்ன? கெட்டிக்காரனா நாட்டு காவலனா?
வேற என்ன?
இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் உங்களை கையில பிடிக்க முடியாது.
ஆமா,
கெட்டியக்காரன் அப்படின்னா என்ன?
கட்டியக்காரன்.
எல்லாம் தெரிந்தவன், எல்லாம் தெரிந்தவன்.
எல்லாம் தெரிஞ்சவன்.
இந்த சபையில் இப்போது எந்த வேஷம் வரணுமோ அந்த வேஷத்துக்கு உண்டான ஊக்கத்தை இங்கிருந்தே தர வேண்டும்.
ஆமா,
அவன் அங்கிருந்து வருவான்.
இங்கதான்
அதுதான்டா கெட்டிக்காரன்.
எல்லாத்தையும் எடுத்து இங்கதான் கொடுக்கணும்.
கட்டியம் கூற வேண்டியவன்.
போட்டு போட்டு அடிக்கிறாங்க. சரி.
டேய், தேவலோகத்தில் தேவேந்திரன், நான் பார்க்க வேண்டியது பிரம்ம தேவனை.
ஆமா ஆமா,
அவன் தேவலோகம் போக சொல்லிருந்தான்.
இல்ல அங்கதான் ஒரு வேலை இருக்கிறானா அப்படின்னு எனக்கு சந்தேகம்.
டேய், பிரம்மண உலகம் செல்ல வேண்டும். அந்த நான் முகலயம் கலைவாணியை சந்திக்க வேண்டும்.
ஆமா,
புறப்பட்டலாம்.
வா.
அத்தனை பொருளில்
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான், இருக்கின்றான்.
நான் இந்த சத்திய லோகத்திலே படைக்கும் தொழிலை மேற்கொண்டு எதிர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்மர வேதங்களை கரத்திலே கொண்டு படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வருகிறேன் பிரம்ம தேவன் என்று என்னுடைய மனைவி சரஸ்வதி பார்க்க வேண்டும்.
வந்துவிட்டேன் சுவாமி, என்னை மனசார வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க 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 என்று வாழார வாழ்த்துகிறேன். சரஸ்வதி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்ன சுவாமி? எதற்காக சொன்னால் தானே தெரியும் சுவாமி.
படைக்கும் தொழிலை மேற்கொண்டு விட்டேன். நாம் இருவரும் இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
எப்படி சொல்லுங்கள் சுவாமி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னாச்சா?
என்ன ஆச்சு?
என்னடாச்சா?
கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிறீங்க இஷ்டத்துக்கா?
நான் உங்களை சந்திப்பதற்காக பிரம்ம உலகம் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா,
ராஜா ராஜா ராஜா.
கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறீ, மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறீ.
ஏய், அதோ தெரிகிறவா, அதுதான் பிரம்மண உலகம்.
அதான் அதான் நான் பிரம்மணா அங்கதான் இருப்பான். நான் பிரம்மண பிடிக்கிறேன்.
சத்திய லோகம்.
சத்தியலோகம் பிரம்மண பிடிச்சிக்கிறப்பா.
எந்த வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஏய், இதுதான் பிரம்மண உலகம்.
இதான் பிரம்மண உலகமா?
என் மனைவி இருந்தான் எங்கையாவது ஓடி ஒளிந்திருக்கலாம்.
ஆமா ஆமா,
பாரு. ஏய், பூமகள் நாயகன் பூமியிலே அமர்ந்து கொண்டிருக்க வேண்டியவன்.
ஆமா.
ஓ, எங்கேயும் போயிட மாட்டான். ஒரு ஒரு பூவா தேடி பாரு.
ஒரு பூவா தேடி பார்க்கலாம்.
இங்க வாடா, இங்க வாடா. ஏய் ஏய், எங்க தேடி பாரு?
வெள்ளை பூவே, அது ஒரு வெள்ளை பூவே, அது ஒரு கருப்பா பூவே. என்ன
கண்மாட்டி கண்மாட்டி, உன் தலையும் அப்படித்தான் இருக்குது.
போய் என் தலையை அப்படி
வரும்போது கறி எடுத்து பூச்சின்னு வந்த. ஏய், போய் பாடுறா பாடுறா தாத்தா.
எஜமா. ஓ எஜமா எஜமா எஜமா,
சந்தோஷமான நேரத்திலே
ஏய்
ஓடியா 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 ஓடியா.
ஏய்
என்ன சுவாமி சொல்றீங்க? சைவா சொல்லுங்க
என்ன சாமி சொல்றீங்க? சரியா சொல்லுங்க சாமி.
ஏய்
சுவாமி. என்ன சொல்றீங்க சுவாமி?
இந்த சந்தோஷமான நேரத்திலே
ஓ
ஏய்
யார் என்று தெரியவில்லையே,
ஏய்,
சாமி ஏதோ பேசிக்குது.
மிகுந்த இரைச்சலாக கேட்கிறது.
யார் வந்தாலும் நமக்கு என்ன, நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டும் சுவாமி.
ஆமா ஆமா,
யார் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சந்தோஷத்துல இருக்கலாம்.
எப்படி தெரியுமா?
எப்படி
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா?
ஐயோ ஐயோ, போதே போதே.
என்னடா என்னடா? ஐயோ.